அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹில் அமீன் வ அலா ஆலிஹி அஷ்ஹாபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஸ் ரஹிலி சத்ரி வசிர்லி அம்ரி வஹுல் தத்தன் பின் லிசான் யஃப்கவு கௌலி. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரக்கத். பதிவினுடைய தலைப்பு என்னவென்று சொன்னால், இன்றைக்கு ஈரானில் 90% ஷியாக்கள் வாழ்கின்றார்கள். அதே சமயம் 500 ஆண்டுகளுக்கு முன்னால் அங்கே 90% சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்தவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அன்றைக்கு 10% மட்டும் இருந்த ஷியாக்கள் இன்றைக்கு 90% எப்படி? இதற்காக சஃபவி ஷியாக்கள் கொன்ற 15 லட்சம் முஸ்லீம்கள் நிலை என்ன என்பது பற்றி தான் என்னுடைய பதிவாக இங்கே தர இருக்கின்றேன். ரிப்பப்ளிக் இஸ்லாமிக் கண்ட்ரியாக ஈரான் டிக்ளேர் செய்யப்பட்டது 1979 ஆகும். கொமேனியுடைய புரட்சியின் போதுதான் அது ஒரு இஸ்லாமிக் கண்ட்ரியாக டிக்ளேர் செய்யப்பட்டது. கொமேனிக்கு முன்னால் ஆண்டு வந்த ஷா பஹலவியுடைய குடும்ப ஆட்சியே ஈரானில் நடந்து வந்தது. கிபி 1501 வரை 90% சுன்னிகள் சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்த முஸ்லீம்கள் வாழ்ந்து வந்தார்கள். 10% மட்டுமே ஷியா முஸ்லீம்கள் வாழ்ந்து வந்தார்கள். அந்த ஈரானில் கிபி 1501க்கு பின்னால் 10% சுன்னத்துல் ஜமாத் முஸ்லீம்களும் 90% ஷியாக்களும் வாழும் நிலைக்கு வந்தது எப்படி? கிட்டத்தட்ட 800 ஆண்டுகள் சன்னிகள் மட்டுமே ஆண்டு வந்த நாடு ஈரான். காஜா மொஹிதீன் ஜிஸ்தி ரஹமத்துல்லா, மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹமத்துல்லா, அபு ஹனீபா ரஹமத்துல்லா போன்ற மாமேதைகள் எல்லாம் பிறந்த ஊர் தான் ஈரான். அப்பாசிய கலீஃபாக்கள் கடைசி கலீஃபாவாகிய அல் முஹத்திஸ் ஆட்சியின் போது மங்கோலிய படையானது ஆக்கிரமித்தது. இன்னும் ஹவார்ஜிமி ஆட்சியை கைப்பற்றியது முதல் பாக்தாத் துவம்சம் செய்யவும் பட்டது. ஏராளமான இஸ்லாமிய கிரந்தங்கள் தீக்கிரைக்கப்பட்டது இந்த செங்கிஸ்கானுடைய ஆக்கிரமிப்பின் போதாகும். செங்கிஸ்கானின் பேரன் ஹோலாக்கா அப்பாசிய கலீஃபா முஹத்திசிமை கடத்தி சென்று வறண்ட பாலைவனத்தில் விட்டு பட்டினி போட்டே கொன்றான். இதோடு முஸ்லிம் சமுதாயத்தில் முஸ்லிம் உலகத்தில் மிகப்பெரிய பீதியை ஏற்படுத்தியான் இந்த செங்கிஸ்கான். இந்த காலகட்டத்தில் தான் சூஃபிகள் பல தோன்றினர். கான்காகுகளும் தர்வேஷுகளும் ஷாவிகளும் தோன்றினார்கள். அந்த காலத்தில் ஷாஹித் அல் ஜீலானி, அதாவது அப்துல் காதர் ஜீலானி அவர்கள் பிறந்த அதே ஜீலானி ஊரில் பிறந்தவர் தான் இந்த ஷாஹித் அல் ஜீலானி என்று சொல்லக்கூடியவர்.
இந்த ஷாஹித் அல் ஜீலானி பெயரில் ஷுஹியா என்று சொல்லக்கூடிய ஒரு தரிக்கத் உருவானது. இந்த தரிக்கத் முழுக்க முழுக்க ஆன்மீகம் மட்டுமே போதிக்கக்கூடிய, அரசியலை விட்டு விலகி இருக்கக்கூடிய தரிக்காவாக இருந்தது. இந்த ஜாஹித் அல் ஜீலானியுடைய சீடராக வந்தவர் தான் சஃபியுத்தீன் அல் இர்திபி. இந்த இர்திபி அஜர்பைஜானை சேர்ந்தவர் ஆவார். இவர் ஷாஃபி அறிஞரும் சூஃபி அறிஞருமாகிய ஜாஹித் ஃபில் ஜீலானியின் மகள் பிபி ஃபாத்திமாவை திருமணம் செய்தார். அத்தோடு இர்திபி ஷுஹியா தரிக்கத்திலிருந்து விலகி சஃபவி தரிக்கத்திற்கு மாறினார். இர்திபியின் மகள் சபியுத்தீன் மூசா என்பவன் அஹுல் பைத்தை நேசிக்க வேண்டும் என்றும் மோவியாவை சபிக்க வேண்டும் என்றும் இன்னும் அபுபக்கர் ரலியல்லாஹு அவர்களையும் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்களையும் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களையும் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை வெறுக்கக்கூடிய என்ற சித்தாந்தத்தை உருவாக்கி கையிலெடுத்தான். சஃபியுத்தீன் மூசாவின் மகன் ஜுனைத் என்பவன் சஃபவி தரிக்கத்தை அரசியல் இயக்கமாக மாற்றினான். தைமூரின் ஆதரவும் சபியுத்தீன் மூசாவிற்கும் ஜுனைதிற்கும் கிடைத்தது. இதனால் ஜுனைதிற்கு ஆட்சி அதிகாரம் கைப்பற்றும் அளவிற்கு தைமூர்கள் உதவினார்கள். ஜுனைதும் ஹாஜா அலி என்னும் மற்றொரு மகனும் ஷியாயிசத்திற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார்கள். ஹாஜா அலியின் மகன் ஹைதர் அலி காலத்தில் ஷியாயிசம் புரட்சிகரமாக வந்தது. ஹைதர் அலிக்கு பின் வந்த இர்திபியின் ஐந்தாவது பேரனாகிய இஸ்மாயில் ஷா என்று சொல்லக்கூடியவன், இவனுடைய ஆட்சி காலத்தில் தான் ஷியாயிசமானது வேரூன்றி தழைக்க ஆரம்பித்ததற்காக அவன் வாளேந்தி போராடினான். ஈரானில் உள்ள திப்ரீஸ் பட்டணத்தில் உள்ள ஜும்மா பள்ளிவாசல் என்று இஸ்மாயில் ஷா இவ்வாறு கட்டளையிட்டான்: என்னுடையவும் என்னுடைய ஆட்சியினுடைய அதிகார மதகபாகிய ஷியாயிசமாகும். இதை அங்கீகரிக்காதவர் என்னுடைய வாளுக்கு இரையாவீர்கள் என்று கட்டளை பிறப்பித்தான். இந்த இஸ்மாயில் ஷா தான் ஈரானில் முதல் முதலாக ஷியா ராஜ்யம் ஸ்தாபித்தவனாவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் தொடங்கி 800 ஆண்டு காலம் சுன்னத்துல் ஜமாத் ஆட்சி நடந்திருக்க அதை ஷியாவுக்கு மாற்றியவன் இந்த இஸ்மாயில் ஷா என்பவனாவான். அதற்கு முன்னால் வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டும். 1355 ஈலியா ஆட்சியின் பொழுது முகமது குதாபந்தன் என்னும் சொல்லக்கூடிய ஒருவன் ஆட்சி செஞ்சு வந்தான். இவன் தன்னுடைய மனைவி முத்தலாக் சொல்லி பிரிந்து விட்டான். பின் அந்த மனைவியோடு சேர்ந்து வாழ ஆசைப்பட்டான். அதற்கு சாதகமாக ஒரு ஃபத்வாவை கேட்டு ஒவ்வொரு மதகபையும் அணுகினான். ஷாஃபி மதகப அறிஞர்களையும் ஹனஃபி மதகப அறிஞர்களையும் மாலிக் மதகப அறிஞர்களையும் ஹம்பலி மதகப அறிஞர்களையும் தன்னுடைய அரண்மனைக்கு அழைத்து வந்து தன் மனைவியோடு மீண்டும் சேர்ந்து வாழ ஃபத்வா கேட்டான். எந்த மதகப அறிஞர்களும் அவனுக்கு சாதகமான ஃபத்வா கொடுக்கவில்லை. இந்த காலத்தில் தான் ஹில்லி என்னும் பகுதியில் வாழ்ந்த யூசுப் ஹில்லி எனும் ஷியா அறிஞர் சேர்ந்து வாழலாம் என ஃபத்வா வழங்கினார். ஹில்லி யூசுப் ஷியாக்களுடைய ஜாஃபரி மதகவை சேர்ந்தவர் ஆவார். இவருடைய ஃபத்வாவுடன் தன் மனைவியுடன் சேர்ந்து வாழ முடிந்ததால் முகமது குதாபந்தன் ஷியா மதகப்புக்கு மாறினான். இந்த முகமது குதாபந்தன் ஷியா மதகத்தை தழுவியவுடன் தன் நண்பர்களையும் ஷியா மதகப்புக்கு தழுவும்படி கட்டளை பிறப்பித்தான். தன்னுடைய ஆட்சி ஷியா ஆட்சியில் டிக்ளேர் செய்திருந்தான். 1355இல் முகமது குதாபந்தன் கொல்லப்பட்டதுடன் ஷியா ஆட்சி சில காலமே நடந்தது. மீண்டும் ஈரானில் சுன்னத்துல் ஜமாத் ஆட்சியை தொடர்ந்தது. 1555க்கு பின்னால் இஸ்மாயில் ஷா ஆட்சிக்கு முன் 4 பட்டணங்களில் மட்டுமே ஷியாயிசம் இருந்தது. குராசான், கும்மு, கஸ்வி, ஹுராத் ஆகிய 4 பட்டணங்கள் மட்டுமே ஷியாக்கள் இருந்து வந்தனர். அதுவும் 10% மட்டுமே ஷியாக்கள் இருந்தனர்.
இஸ்மாயில் ஷா உசலபாத் என்னும் பெயரில் ஒரு கொள்கையை வகுத்தான். உசலபாத் என்றால் 12 மூலைகளை கொண்ட தலைப்பாய். சிவப்பு நிற துணியாலான 12 மூலைகளை கொண்ட தலைப்பாக அணிந்த அறிஞர்களை நாட்டில் நடமாட விட்டான். 12 மூலைகள் என்பது 12 இமாம்களை குறிக்கும். இந்த உசலபாத் சிவப்பு தலைப்பாய் அணிந்த கூட்டமானது முதலாவதாக திப்ரீஸ் பட்டணத்தில் சன்னி சுன்னத்துல் ஜமாத் பள்ளிவாசல் நுழைந்து அப்போது பள்ளிவாசலில் இஸ்மாயில் ஷா குதுபா கொடுத்தான். அதில் எல்லோரும் ஷியாயிசத்தை ஏற்க வேண்டும் என்றார். இதனால் பள்ளிவாசலுக்குள் கலகம் ஏற்பட்டது. உசலபாத் கூட்டத்தினர் ஷியாயிசத்தை ஏற்காதவர்களை கொன்று குவித்தனர். சன்னி மதகபை தீவிரமாக பின்பற்றியவர்கள் அங்கிருந்து ஹிஜாஸிற்கும் எகிப்திற்கும் சிரியாவிற்கும் உஸ்பெகிஸ்தானுக்கும் அஜர்பைஜானிற்கும் ஈராக்கிற்குமாக குடியேறினார்கள். இந்த ஷியா புரட்சியால் கொல்லப்பட்ட 15 லட்சம் சுன்னத் ஜமாத் முஸ்லீம்கள் ஏராளமான மார்க்க அறிஞர்களும் உள்ளடங்குவார்கள். இப்படித்தான் 10% ஷியாக்கள் வாழ்ந்த ஈரானில் 90% ஷியாக்கள் வாழ்கின்றனர். மஷ்ஹது கும்மு நகரம் மட்டுமே ஈரானில் புனித நகரமாக கருதப்பட்டு வந்தது. ஏனைய ஜியாரத் இடங்கள் எல்லாம் ஈராக்கில் தான் உள்ளது. இதனால் இஸ்மாயில் ஷா கூறினான், நீங்கள் காபாவிற்கு புண்ணிய யாத்திரை செல்வதை விட கர்பலாவிற்கு
செல்வதே சிறந்தது என்றான். இப்படித்தான் ஷாஃபி மதகவினரும் ஹனஃபி மதவினரும் வாழ்ந்த ஈரானிகள் சுற்றியிருந்த இஸ்லாமியர் குடியேறினர். இஸ்மாயில் ஷாயின் வாளுக்கஞ்சி ஷியாயிசத்தை ஏற்றவர்களுடைய வம்சாவளித்தான் இன்று ஈரானிலே ஷியாக்களாக வாழ்கின்றார்கள். அல்லாஹுவே அறிந்தவனாக இருக்கின்றான். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.